அண்ணன் திரு தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் வாக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி உதயசூரிய அமைச்சரம் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமானு அவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே வி சேகரன் அவர்களே அண்ணன் பாண்டுரங்கன் அவர்களே அண்ணன் எதிரொலி மணியன் அவர்களே சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே மாநில இளைஞரணி துணை செயலாளர் பிரபு கஜேந்திரன் அவர்களே போலூர் சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பொறுப்பாளர் என் அருமை சகோதரர் மருத்துவர் ஏபாபே கம்மன் அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு கே வி ராஜ்குமார் பொதுக்குழு உறுப்பினர் ஏ என் காசி கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்களே ஒன்றிய செயலாளர்களே ஒன்றிய குழு தலைவர்கள் ராணி அர்ஜுனன் இந்திரா இளங்கோவன் காந்தி பெருமாள் பேரூராட்சி உள்ளிட்ட அனைத்து கழக ஒன்றிய குழு தலைவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்களே இந்தியா கூட்டணியில் உள்ள திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் திரு சுதா முருகன் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே இந்தியா கூட்டணியில் உள்ள திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து யாதவ யாதவ மக்கள் இயக்கம் மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் திரு எவரசு நரேஷ்குமார் அவர்களே இங்கு கூடி இருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே தங்கைக்களே பாட்டுக்களே உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் இங்கே வந்தது அண்ணன் தரணிமேந்தன் அவர்களுக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன் ஆனால் உங்களுடைய எழுச்சியும் இந்த ஆரவாரத்தையும் பார்க்கும்பொழுது நிச்சயமா நான் வாக்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா நீங்க அத்தனை பேரும் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க எந்த சின்னம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க எந்த சின்னம் கையை காட்டி சொல்லுங்க எந்த சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில உதயசூரியன் சின்னம் நம்முடைய தலைவர் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு சென்ற மாதம் அந்த ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தும் போது அனைத்து நிர்வாகிகளும் வந்து தயவு செய்து இந்த முறை ஆரணியில நம்ம நின்று உதயசூரியன் நின்று இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நீங்க யார வேணா வேட்பாளர் அடுவீங்க நாங்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு போனீங்க நான் நம்முடைய அண்ணன் ஏவா அண்ணன் அவர்கள் அண்ணன் முதன்மை செயலாளர் அவர்கள் எல்லாரும் போய் தலைவற்றை வேண்டி சண்டை போட்டு இதை வாங்கியிருக்கோம் இங்க உதயசூரியன் நின்னா ஜெயிச்சு தொகுதி வாங்கி கொடுத்து விடுறது எங்க கடமை எங்க கடமை முடிஞ்சு போச்சு இப்போ அடுத்து உங்க கடமை அதை செஞ்சிருவீங்களா நிச்சயம் செய்வீங்களா தலைவருடைய நாலே நாலு சாதனைகளை மட்டும் உங்ககிட்ட சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன் ஏன்னா பத்து மணிக்குள்ள நான் திரு திருவண்ணாமலை போய் போய் கூட்டத்தில் எனவே நாலு விஷயத்தை மட்டும் பேசிட்டு நம்முடைய தலைவர் ஆட்சிக்கு வந்து என்னென்ன உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் யாரோட பேசினாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி மாற்றுக் கட்சியா இருந்தாலும் சரி நம்முடைய அரசை யாராவது குறை சொன்னாங்கன்னா இதை மட்டும் சொல்லுங்க ஒன்றும் இல்லை முதல் கையெழுத்து தலைவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி உங்களுக்கே தெரியும் மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கீங்க நான் நாலு நாளா ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கேன் தெரு தெரு மாவட்டம் மாவட்டமா சுத்திட்டு இருக்கிறேன் எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான் ஓடுது நார்மல் பஸ் விட பிங்க் பஸ் அதிகம் எல்லா பிங்க் பஸ்லயும் அனைத்து மகளிருந்தான் உட்காந்து போயிட்டு இருக்கீங்க இப்போ அந்த பிங்க் பஸ் கூட கூப்பிடறது இல்ல அதுக்கு பேரு சில்லமா பேர் வச்சுட்டாங்க என்ன தெரியுமா ஸ்டாலின் பஸ் பேர் வச்சுட்டாங்க தலைவரோட பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் பேரை வச்சுட்டாங்க ஒவ்வொரு மகளிருமா மாசம் மாசம் எண்ணூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் அந்த அந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கிறீங்க அதுக்கடுத்து ஒவ்வொரு குழந்தையும் ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் காலையில சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போச்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு போச்சுன்னா பல் பள்ளி அறைக்கு போறதுக்கு கிளாஸ் ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி போய் வயிறு நிறைய சாப்பிட்டு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் தினமும் பதினே பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இதன் மூலம் பயன்படுறாங்க அதன் பிறகு இன்னொரு திட்டம் புதுமை பெண் திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் பெண்கள் வெளில வந்து படிக்கணும் வேலைக்கு போகணும் பெண்கள் ஸ்கூலுக்கு வந்தால் மட்டும் பத்தாது பெண்கள் ஸ்கூல் அரசு பள்ளியில் படிச்சு எந்த கல்லூரியில் போய் அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி போய் படிச்சா போதும் அவங்களுக்கு மாசம் மாசம் ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு தலைவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இது வரைக்கும் இதுவரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் அவர்கள் பெண்கள் அதிகமா என்ன முடிவு பண்ண இந்த சட்டசபையில ஆண்களுக்கும் உண்டு ஆண்களும் இனிமே அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லி இருக்கிறார் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரே ஒரு திட்டம் நான் சொல்லி முடிச்சிடுறேன் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் எதிர்கட்சிகள் இதெல்லாம் செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க ஆனா தலைவர் அவர்கள் அதை செஞ்சு முடிச்சுட்டாரு சென்ற செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு மாசமும் எத்தனை பேருக்குமா கிடைக்குது ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு அந்த ஆயிரம் ரூபா ஊக்க தொகை போய் சேருது உரிமை தொகை போய் சேருது அதில் சில குறைபாடுகள் இருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் எனக்கு வருது பக்கத்து வீட்டுக்கு வரல எதிர் வீட்டுக்கு வருது என் வீட்டுக்கு வரல அப்படின்னு சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு ஆனால் நான் ஒன்னே ஒரே ஒரு உறுதிமணி சொல்றேன் அந்த அந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்தவங்களே ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தான் இப்போ ஒரு கோடியே பதினெட்டு பதினாறு லட்சம் பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அதெல்லாம் சரி செய்யப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் அந்த ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை கொடுப்பார் கொடுப்பார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா நிச்சயம் செய்வார் நம்பிக்கை இருக்கா நாம ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம் ஆனா இந்த அந்த பக்கம் மோடி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு தமிழ்நாட்டுக்கு தான் வந்தாரா இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு வந்தாரா ஒரே ஒரு வாட்டி தான் வந்தாரு இப்ப தேர்தல் வருது பத்து நாளா இங்கேதான் சுத்திட்டு இருக்கிறாரு அவர் இங்க என்ன சுத்து சுத்தினாலும் ஒரு பருப்பு வேகாது அவர் அவர் சுர அவர் சொல்ற வடைய இங்க யாரும் வாங்க மாட்டாங்க டிசம்பர் பெரிய மழை சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலியில முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீடு நம்ம இழப்பீடு கேட்டிருக்கோம் இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல ஆனா நம்முடைய முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா வந்து என்ன பண்ணாரு மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி பாக்கணுமா இதுதான் அந்த மதுரை எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி வச்ச ஒரே கல்லு அடிக்கல் நாடிட்டு போனாரு அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன் நான் சொல்லிட்டேன் நீங்க மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் இந்த கல்ல நான் திருப்பி தர மாட்டேன் இப்ப என்ன ஆயிடுச்சு நேத்து நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பா அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது அவரு பாதம் தாங்கி பழனிசாமி தவழ்ந்து தான் யார் காலை பார்த்தாலும் உழுந்துருவாரு அவரு ரெண்டு நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாரு என்ன சொல்றாரு உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு தேர்தல் வந்தா ஒரு கல் தூக்கிக்கிறாரு கல்லை மட்டும்தான் காட்டுறாரு அப்படின்னு நானாவது கல்லை காட்டினேன் நீங்க என்னத்தை காட்டினீங்க நானாவது கல்ல காட்டின நீங்க என்னத்தை காட்டினீங்க யார்கிட்ட காட்டுறீங்க கல்ல காட்டுறது பெட்டரா பல்ல காட்டுறது பெட்டரா இது எப்போ எடுத்தது எப்போ எடுத்தது தெரியுமா இதே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டாங்கல்ல அதே நிகழ்ச்சியில் எடுத்த போட்டோ தான் இந்த போட்டோ இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய லட்சணம் எனவே இதெல்லாம் சரி செய்யணும்னா நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா இன்னொன்னே சொல்லிடுறா நம்முடைய நிதி உரிமை நம்முடைய இந்த பிரச்சாரத்தோட பேரே வந்து மாநில உரிமைகளை காக்க இந்த பயணம் நம்முடைய நிதி உரிமை நம்முடைய தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒன்றிய அரசுக்கு டாக்ஸ் கட்டுறோம் வரி கட்டுறோம் ஒரு ரூபா கட்டினா ஒ ஒரு ரூபா கட்டுனோன்னா நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளோ எவ்வளோ எவ்வளவு தெரியுமா தருது தருது ஒருத்தருக்கு வெறும் இருபத்தெட்டு பைசா அதனால தான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களை பேர் சொல்லி கூப்பிடாதீங்க இனிமேல் அவர் பேர் மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா கரெக்டாக அவர் அவ்வளோதானே நமக்கு தரார் அதனால இந்த தேர்தல் உங்களுக்கு மிக மிக முக்கியமான தேர்தல் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ நம்ம தலைவர் யாரை நினைக்கிறாரோ நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா கண்டிப்பா நம்முடைய தலைவர் யாரை நினைக்கிறாரோ தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பாரத பிரதமராக உட்காரணும்னா ஒன்றிய பிரதமரா உட்காரணுன்னா நீங்க அத்தனை பேரும் நான் நான் வந்து ஒரு படம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுமா பார்த்துருக்கீங்களா நான் இப்போ வெறும் ட்ரெயிலர் தான் எனக்கு பின்னாடி மெயின் பிக்சர் வரும் யாரு தலைவர் வருவாரு இன்னொரு ஒரு ஒரு வாரத்துல பத்து நாள்ல தலைவர் வருவாரு உங்களை எல்லாம் சந்திப்பாரு நான் வெறும் ட்ரெய்லர் தான் தலைவர் நான் வந்து அடுத்த தொகுதி திருவண்ணாமலைக்கு போயிடுவேன் தலைவர் வந்து உங்களோட ஒரு நாள் பிரசாரத்தை பண்ணிட்டு அடுத்த தொகுதி போயிடுவாரு ஆனா நீங்க தான் நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க முடிவு பண்ணிட்டீங்க அதுல எந்த மாற்றமும் இல்லல எந்த மாற்றமும் இல்லல்ல ஆனால் நான் உங்ககிட்ட கெஞ்சு கேட்பதெல்லாம் ஒன்று தான் அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் தான் இருக்கு நாட்கள் நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும் இந்த இந்த வாக்குகளுக்கு இந்த இந்த வீட்டுக்கு நாங்க பொறுப்பு இந்த ஓட்டுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் ஒவ்வொருத்தர சேர்த்து எதுக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு அண்ணன் தரணிவேந்தன் அவர்களுக்கு எதற்காக வாக்களிக்கணும்னு அந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும் சேர்ப்பீங்களா நிச்சயம் சேர்ப்பீங்களா வருகிற ஜூன் நாலாம் தேதி தேர்தல் எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை கரெக்டா ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்தநாள் ஜூன் மூணாம் தேதி கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு நூத்தி ஓராவது பிறந்தநாள் நாள் நமக்கு நாம கலைஞருக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு பிறந்தநாள் பரிசை கொடுக்க முடியுமா சென்ற முறை முப்பத்தி ஒன்பது தொகுதியில முப்பத்தி தொகுதி ஜெயிச்சோம் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அதை கலைஞருடைய காலடையில ஒப்படைக்கிறது தான் நாம கலைஞருக்கு செய்கின்ற உண்மையான பிறந்தநாள் ஆத்மார்த்தமான பிறந்த நாள் பரிசு செய்வீங்களா நிச்சயமா பண்ணுவீங்களா நிச்சயமா பண்ணுவீங்களா உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆதரிப்பீர் உதயசூரியன் அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்